Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்மன் இருக்காங்கல்ல, பண்ணாரி அம்மன், அவங்களுக்காக ஒரு வளையல் மாலை ஒன்று நான் வாங்கியிருக்கேன். இது எங்கே வாங்கினேன், என்ன ரேட் அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா வீட்டில் வந்து எல்லாருமே பெண் தெய்வங்கள் வச்சு கும்பிடுவோம். அது சிலை வழிபாடோ இல்லை ஃபோட்டோ வழிபாடோ. ஃபோட்டோவுக்கும் நம்ம இந்த வளையல் மாலை போடலாம். சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலைக்கும் இந்த வளையல் மாலை போட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். எப்போதுமே பெண் தெய்வங்களுக்கு வந்து அதிகமாக பிடிக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த வளையல். இந்த வளையலுக்காகவே இந்த ஆடிப்பூரம் வந்து நடக்கும், அவ்வளோ ஒரு விசேஷமாக. ஏன்னா வந்து அம்மன் வந்து கர்ப்பஸ்திரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வளையல் போட்டு நாம் வந்து பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்வதான் இந்த ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் போன வாரமே முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வர்ற வெள்ளிக்கிழமை நாம் வந்து நம்மளுடைய அம்மனுக்காக, அம்மனுக்கு போட்டு நான் வழிபாடு செய்வதற்காக இந்த வளையல் மாலை நான் வாங்கியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. இப்போ நான் ஆர்டர் பண்ண வளையல் மாலை வந்துருச்சு. இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு வளையல் கூட உடையவே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து 3 கலர் இருக்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். மஞ்சள், சிகப்பு, பச்சை. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 108 வளையல் வந்து மாலையாக கட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு வளையல், அதாவது ஒவ்வொரு கலர் வளையல் இருக்குல்ல, 9 9 அப்படியே வந்து கட்டியிருந்தாங்க. மஞ்சள் 9, சிகப்பு 9, பச்சை 9, இப்படி 9 9ஆக கட்டி மொத்தம் 108 வளையல் வந்து மாலையாக கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தாவே ஒரு தெய்வீகமாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த வளையல் மாலை. இந்த வளையல் மாலையை நம்ம வந்து அம்மனுக்கு, எல்லா பெண் தெய்வங்களுக்குமே போட்டு நாம் வந்து நம்மளுடைய வேண்டுதல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதலை வந்து அம்பாள் உடனே நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. ஏன்னா அந்த வளையல் மாலை போட்டு வழிபட்டாவே வந்து தெய்வங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 126 ரூபாய். இந்த வளையல் மாலையோட ஃபுல் லிங்க் அண்டு டீட்டெயில்ஸ் நான் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வளையல் மாலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்லையும் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.